நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் ஊற்றிக்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து பிரியாணி செய்யலாம், சரிங்களா? நம்ம வந்து ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி வச்சு இன்னைக்கு பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்க, இந்த கறியெல்லாம் கழுவி நம்மளை எடுத்து கொஞ்சம் போல் குக்கரில் வேக வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா வெந்து கொஞ்சம் வதக்குனா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா வேகாதுல்ல, பிள்ளைகள்லாம் சாப்பிட்றது தான். அரை கிலோ கறி இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு பிரியாணியை இந்த பெரிய சட்டியில் வச்சு தம் பண்ண போகிறோம். தம் வெளியே விறகடுப்புல வச்சு செய்ய போகிறோம். அதுதான் இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல். சரிங்க, நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். சரிங்க. ஆ நம்ம வந்து இப்போ நம்ம விறகடுப்பு வச்சு நம்ம அதில் தயார் பண்ணலாம் பிரியாணி, சரிங்களா?
சத்தம்மா.
இப்போ வந்து இந்த ஒரு கிலோ அரிசி, இங்கே காமிமா அரிசி, ஒரு கிலோ அரிசி, என்ன ஒரு கிலோ அரிசி சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இந்த இதுகளையெல்லாம் வறுத்து நம்ம அரைச்சிக்கலாம், வறுக்கலாம். அதெல்லாம் இங்க மல்லி கொஞ்சம், கொஞ்சம் அன்னாசி பூ, கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் பூவு, ரெண்டு பூவு, ரெண்டு இலை, ரெண்டு இது இது ஒரு பூ, இது என்ன ஞாபகம் வர மாட்டேங்குது அந்த பூ, இது இது கொஞ்சம் மல்லி. என்னங்கம்மா? சரி, இதுகளையெல்லாம் நம்ம வறுத்து நம்ம அரைச்சி தூள் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் இது போட்டு வச்சுக்கலாம்.
தூள் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இதில் பாருங்கள், இஞ்சி, இது புதினாவும் மல்லியும் வச்சுருக்கோம். புதினா, மல்லி, இஞ்சி, பூண்டு இதுகளையும் நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கலாம், சரிங்களா? இந்த இதுகள்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு. இப்போ இதுகளை வறுக்கிறேன் நான். சரிங்க.
ஓ, டிவியில் போட்டு பார்ப்பேன்.
வீட்டுக்காரர் சொன்னால் கேட்கணும். ஏய், எதுக்கு கீழே கீழே போட்டுறாத, அங்கே பத்தாது.
அது எனக்கால என்னால முடியாது.
ம், தள்ளு.
நான் தீபக் கையில ரெண்டு வாரம் வச்சுக்காத எப்படி சொல்றேன்.
அது கூட இப்போ கௌரவமாக செஞ்சுட்டு போகிறாங்க. எல்லாத்தையும் கொட்டி.
அவரே அவர் ஜானியோட அப்பாட்ட பேசிட்டு போனாரு.
எல்லாத்தையும் போட்டு வறுக்கலாமுங்க, எல்லாத்தையுமே. தம்பி, அந்த பிடிதுணி அடியா.
பிடித்துனியா என்கிட்ட
ம், இந்த அங்கே இருக்குவார்.
நீ கூடவே சேர்ந்து எடுத்துட்டு போறோம்.
எல்லாம் கை காலெல்லாம் எனக்கெல்லாம் நல்லா தேங்க இருக்கு, நொண்டின்னு நினைச்சிடாதீங்க. ஆ இதுக்கிட்டே வச்ச முடியல மீனா,
ம்.
அதுக்குள்ளே என்ன பச்சையாக இருக்கும். அது வரைக்கும் இந்த இஞ்சி பூண்டு இந்த இலையெல்லாம் ஒன்றில் அரைச்சி கூட வச்சுக்க. ஆ, இதை தனியாக நுணுக்கு, அதை எப்படியாவது ஒன்று செய்.
ம்.
இது வர வறுத்தாச்சுங்க. நம்ம வந்து இதோட இந்த இஞ்சி பூண்டு புதினா மல்லி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம்.
ஓகே.
ஏன் அப்படின்னா புதினா அதெல்லாம் எடுத்து எடுத்து பிள்ளை கீழே போட்டுருங்கல்ல, அதனால வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்கலாம்.
ஓகே.
நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், சரிங்களா? எண்ணெய், கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து நெய் விட்டுக்கலாம்.
நல்லா தாராளமாக விட்டால் தான் வந்து சாப்பாடு நல்லாயிருக்கும். சரிங்க, நம்ம அப்புறம் வேணால் கொஞ்சம் விட்டுக்கலாம். அடுத்து நம்ம எப்போ அந்த பச்சை மிளகா ரெண்டு எடுத்துகிட்டு வாயா. பச்சை மிளகா எடுத்துகிட்டு வரணும். பிரியாணி இலையை போட்டுக்கலாம். இலையை போட்டுக்கிட்டு அங்கே உள்ளே இருக்குவார், எடுத்துகிட்டு வா. பிரியாணி இலை போட்டுக்கலாம்.
ஐயோ,
போட்டுக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகா கவர் எடுத்துட்டு வா. கவரம் காய் கூட மேலே இருக்கும் பாரு. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு ஒரு மூணு பீஸ், மூணு வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க. வாதம்பி
தீப்பெட்டியை உடச்சும் போட்டாச்சு.
ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
அதை வந்து உள்ள போட்டுக்கலாம். நல்லா செம்மையா இருக்கு. என்னம்மா தீப்பெட்டி உள்ள போடமா? ஐயோ, ஒன்னே விடாது.
தக்காளி எல்லாம் நல்லா மைய வதங்குறத மாதிரி செஞ்சிடலாம்.
பத்துச்சு போட்ட. நான் கொஞ்சம் கொஞ்சமா விறகு எடுத்துட்டு வரேன்.
அடுத்து எரியுதா மீனா? எரிய பது அவங்க
இதை ஒண்ணு உள்ள போடு. இதை ஒண்ணு உள்ள போடு. இங்க வச்சுக்காரு.
நம்ம அரைச்சோம்ல அந்த விழுது,
யா
வெள்ளைப்பூடு, இஞ்சி, புதினா, மல்லி, இந்த வறுத்த ஜாமான்கள் எல்லாமே.
அம்மா, நான் கொண்டு வந்த குச்சி உள்ள வச்சுட்டேன்.
எதில் பிடிச்சிட்டு வருவ? இரு அப்ப இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு பாருங்க.
இங்கே சரி
வதங்கவும் நம்ம இந்த வந்து மட்டன் எடுத்து வச்சோம்னா அந்த மட்டனை போட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கலாம்.
பார்த்து சேலை. ஓய் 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 அம்மா.
அங்கே கறி தண்ணி இருந்துச்சு இல்லைம்மா, அந்த தண்ணி எடுத்துக்கிட்டு டம்ளர் எடுத்துக்கிட்டோம்.
ம் விடுங்க.
தயிர் ஒரு கால் கப்பு அரை கப்பு தயிர் விட்டுக்கலாம். ம் ஓகே. ம் அடுத்து அடுத்து நல்லா வதங்கின உடனே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த வெங்காயத்துக்கெல்லாம் அப்போ தான் உப்பு பிடிக்கும். கொஞ்சோண்டு உப்பு. கறிக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். பாருங்க நல்லா வதங்குது. இதெல்லாம் இப்படி வதக்கி வச்சு செஞ்சால் தாங்க நல்லா இருக்கும் பிரியாணி வந்து.
விளக்கு மாத்த குச்சியை வாத்து வைக்கிறடா. வீட்டுல தூக்க விளக்கு மாறு வேணும்டா டேய்.
நல்லா வதங்கி அடுத்து அந்த டம்ளர் எடுத்துட்டு வாயா. அந்த தண்ணியை நம்ம வந்து அளவு தண்ணியாக ஊற்றிடலாம். ஏன்னா அதில் வந்து மூணு டம்ளர் அரிசி போட்டோம். அப்போ ஆறு டம்ளர், அப்புறம் ஒரு டம்ளர், ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
இன்னும் விறகு வேணுமா?
சரிங்களா? நாங்கள் இந்த அந்த வேக வச்ச தண்ணி, மட்டன் வேக வச்ச தண்ணி நல்லா அது வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்க.
ஆ சரிங்க.
நம்ம வந்து அளந்து தண்ணி ஊற்றலாம். சரிங்களா?
ஆ ஓகேங்க.
ஒன்று ரெண்டு, இப்போ தண்ணி பிடிச்சிட்டு வா தம்பி. இதில் மூணு மூணு நாலு நாலு அஞ்சு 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 கேமா ஊற்றிருக்கோம். ஆறு டம்ளர் ஊற்றிருக்கோம்.
ம்
இப்போ நம்ம வந்து தாளித்து விட்டதுக்கு பின்னாடி தாங்க இந்த சீரக சம்பா தண்ணிக்கு தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அலசி அலசி அப்படியே ஊற வைக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் போட்டு விட்டால் சரியாக போயிடும். ஏன்னா முதவே தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்னா கொல கொலன்னு போயிடும். லேசாக மட்டும் அலசுங்க. ஏன்னா வந்து இந்த தண்ணி தான் நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறது இந்த தண்ணி தான். இப்படியே இருக்கட்டும். நமக்கு தண்ணி கொதிக்கவும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். சரிங்க சரிங்க. இப்போ நம்ம அரிசியை போடலாம், பிரியாணி அரிசியை.
நானும் போடுறேன்.
வேணாம் வேணாம் வேணாம், சீச்சி கை குழப்பாத.
தள்ளிக்க தட்டி விட்றாத.
அப்படியே ஃபுல்லாக போட்டுருங்க.
நம்ம தண்ணியை இருத்தரலாம். தண்ணியோட ஊற்றினோம்னா சத சதன்னு போயிடும் சாப்பாடு.
ம்
அதேன்னு சொன்னேன். என்ன கறி வேகும்போது தண்ணி இருந்து ஊற்றணும், அதுக்கு உப்பு போட்டோம், அதனால் கொஞ்சம் இதமாகவே போடலாம். ஆ போதும், கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் ஊற்றிக்கலாம். எலுமிச்சை ஜார் அப்புறம் விட்டுக்கலாம். சாப்பாடை பார்த்தா நல்லா தித்திப்பாக இருக்கும். ஓகே,
ஒரு வேன் வேணுமாமா? ஆ மா, என்கிட்ட ஒரு
எந்திரமில்லம்மா மீனா, அரிசியாக இருக்க மாதிரி மீனா.
ம் பஸ் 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 போதும் போதும் போதும்.
போதுமா? உப்பு பத்தாதுங்கிறியா? உப்பெல்லாம் போதும்மா. என்ன
ம்
இப்போ தான் போட்டுடலாமா? போதும், அவ்வளோதான், சரியா போச்சு.
ம்
அப்புறம் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம், இன்னும் கூட கொஞ்சம் வேணும்னா பார்த்துக்கிட்டு
ம் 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 காமிச்சிட்டு தான் இருக்கேன்.
பாரு சாமி. தம் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் இருக்கட்டும், அப்புறம் எடுத்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். தரலாமுங்க. ஏற்கனவே வே ஒரு தடவை எடுத்து விட்டு கிண்டி விட்டுருக்கோம், இப்போ ஒரு தடவை எடுத்துடலாம். அவ்வளோதான், தம் ஆயிடுச்சு. ஓகே,
இது எப்படி ரெண்டுமே ஒண்ணா சேர்ந்துச்சு?
இது மாதிரி நீங்களும் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
பிரியாணி இப்படித்தான் செய்வாங்களா?
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். எல்லாம் உங்களை விட்டு விட்டு நாங்களா சாப்பிட்றோம். பாவம் கஷ்டமா இருக்கு எனக்கு. இன்னொரு நாளைக்கு வந்து செஞ்சு எல்லாருமே சாப்பிடலாம். என்னங்க சாப்பிட்டு பாருங்க. ம் இந்தையா இந்தா இந்தா இந்த இந்த இந்தையா இந்தையா. ம் பாருங்க, பிரியாணி சூப்பராக இருக்குங்க. தயிர் வெங்காயம் அங்கே பாருங்க. ம் நல்லா இருக்குங்க.
அப்பதான் காமிக்கணும், என்ன காமிக்காத.
கொஞ்சம் கறியெல்லாம் பாருங்க, பஞ்சா இருந்துச்சு பாருங்க. நல்லா வந்துருச்சு பாருங்க, நல்லா வந்துருச்சு. இந்த சாப்பாட்டுக்கும் இந்த தயிர் வெங்காயத்துக்கும் நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து Dindigul Appatthaa cooking video சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்க, பண்ணுங்க. உங்களை நாங்கள் எதிர்பார்ப்போம். இன்னும் என்ன என்ன எப்படி செய்யணுங்கிறத நீங்கள் சொல்லுங்க, அது மாதிரி நாங்கள் செய்கிறோம். சரிங்களா? இந்த பிரியாணிங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சீரக சம்பா அரிசியில் செஞ்சுருக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் சாப்பிட்றது பாருங்க நல்லா இருக்குங்க. எங்கள் பேரங்கெல்லாம் அவங்க பாட்டு சாப்பிடுவாங்க. வாங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. சரி, ஓகே, பாய் பாய். ஓகேங்க.